இப்போ நீங்கள் என்னட்ட வந்து கேரண்டி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் நான் தையல் மிஷின் வாங்கியிருக்க மாட்டேன்.
நீங்கள் அதை சொல்ல மறந்துட்டேன்.
நான் என்ன செஞ்சிருப்பேன், கோழியோ இல்லை உங்களுக்கு ஒரு மாட்டையோ வாங்கி தந்திருப்பேன்.
எனக்கு
வீட்டில் இருந்த பொருள் எதுவும் அம்மா அங்கே மடைவு கடை விற்ற மாதிரி எதுவும் தெரியுமா? இல்லை தானே விற்றோ? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து அக்கரையாண்டில் வந்து நிற்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 10 நாட்களுக்கு முதல்ல வந்து இந்த அக்கரையாண்டில் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து உதவி செஞ்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட இதுக்குள்ள வந்து ஒரு 4-5 குடும்பங்களுக்கு மேலே வந்து உதவிகள் செஞ்சுருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து அக்கரையாண்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பிள்ளை ஒரு ஆள் வந்து கோல் பண்ணதால் வந்து அந்த பிள்ளையை தேடி வந்திருந்தாங்க. ஸோ அந்த பிள்ளைக்கு வந்து எங்களால் இயன்ற உதவியை முதல் கட்டமாக செஞ்சுருக்கிறோம். மேலதிகமாக யாரும் உதவி செஞ்சால் அதை கொடுக்கலாம்ன்ற நோக்கத்தில் வந்து அதை செஞ்சு நாங்கள் செஞ்சு முடிய விட்டு எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்தது. அப்போ நாங்களும் வீடியோ எடுத்து இருக்கிற இந்து சனம் வந்து சொன்னோம். இது வரைக்கும் நாங்கள் உதவி செஞ்ச குடும்பங்கள் இருப்பினும் தானே அவர்களுடைய வாழ்க்கை எப்படி முன்னேறி இருக்குது, நாங்கள் கொடுத்த பொருளெல்லாம் வச்சிருக்கணுமா இல்லை வித்துட்டோமா என்று சொல்லி ஒரு கண்டை செக் பண்ணி பார்ப்போம்னு எடுத்துனாங்க. என்ன சொன்னால் இப்போ சில விஷயங்கள் நடக்குது, எங்கள்கிட்ட கஷ்டம்னு சொல்லி பொருள்களை வாங்குறாங்க. அந்த பொருள் இப்போ பணமாக கொடுத்தா அந்த பணத்தை வந்து செலவழிச்சிடுறாங்க, அந்த பொருளுக்கு பயன்படுத்தலைன்னு தான் நாங்கள் பொருளாக வாங்கி கொடுக்குறது. பொருளாக வாங்கி கொடுத்தாலும் இப்போ அந்த பொருளை கொண்டே விற்றுடுறாங்க. இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு நிவாரண ஜாமான் வாங்கி கொடுத்தா அது கடையில் போனால் 5,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம். ஸோ அப்படி 5,000 ரூபாய் கொடுத்து போட்டு கொண்டு போயிடுறாங்க. வீட்டில் அந்த கசிப்பு குடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அந்த 5,000 ரூபாய் ஜாமானை கொண்டு 500 ரூபாய்க்கு விற்று போட்டு 2 பக்கெட்டில் கசிப்பையும் வாங்கி குடிச்சு போட்டு போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு வந்த பணம் வந்து அவங்க இலவசமாக கிடைச்சது தானேன்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து நாங்கள் அந்த இப்படியான நாங்கள் எங்கேயும் நல்ல உதவிகள் செஞ்சுருக்கிறோம் என்று சொல்லி அந்த இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு வந்து வேறு உதவிகள் செய்ய போய் வந்து எங்களுக்கு அந்த டைம் கிடைச்சா வந்து அந்த செய்யப்பட்ட உதவிகள் வந்து இப்போ அங்கே நீட்டாக இயங்கி கொண்டிருக்குதான்னு சொல்லி பார்க்குறாங்க. பெரிய லெவலில் உதவி செஞ்சோமோ சின்ன லெவலில் உதவி செஞ்சோமோ ஏதோ ஒரு சொந்தம் ஏதோ ஒரு உறவு அதை கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ பொருளாக வாங்கி கொடுத்த பொருள் அங்கே இருக்குதான்னு பார்க்குறது வந்து எங்களுடைய வழக்கம். அதை இன்றைக்கு நாங்கள் வீடியோவாகவே செய்வோம்னு பார்த்துருக்கேன். என்ன சொன்னால் கொஞ்சம் டைம் இருந்தது, வீடியோ கனகாலம் யூடியூப்பில் போடுறது குறைஞ்சி போயிட்டு தான் இப்போ சரி போடுவோம்ட்டான் இப்போ இந்த வீட்டை வந்திருக்கோம். இந்த குடும்பத்தை நீங்கள் கிட்டல பார்த்துருப்பீங்க, 10 நாளைக்கு முதல் பார்த்துருப்பீங்க உதவி செஞ்சதை வந்து அந்த பிள்ளை அந்த தவண்டு திரிகிற பிள்ளைக்கு வந்து உதவி செஞ்சுட்டு போயிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு இப்போ அந்த வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம், அவர்களுடைய பொருள்கள் இருக்குதா, நாங்கள் வாங்கி கொடுத்தோம் என்ன நோக்கத்துக்காக வாங்கி கொடுத்தோமோ அது நல்லா இயங்குதா என்ற விஷயங்களை பார்ப்போம். அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றதுக்கா பார்ப்போம் நேரடியாக. ஏன்னா ஓகே, சொர்க்கமே என்றாலும் அது எங்களோட ஊர் போல் வராதுன்றதுக்கு தான் காரணம். எங்களோட ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து வேக்கால் நல்ல குளிர்மையாக இருக்கும். ஆனால் இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டியான வெக்கையாக இருக்குது. சரியாக்கா, இது நாங்கள் வாங்கி தந்த சைக்கிளா? ஓகே, இந்த சைக்கிள் வந்து அக்காவுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம் நாங்கள். சரியாக்கா, இது நாங்கள் வாங்கி தந்த சைக்கிளா? ஓகே, இந்த சைக்கிள் வந்து அக்காவுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம் நாங்கள். நாங்களாக்கா உங்களோட அந்த உங்களுக்கு வாங்கி தந்த பொருள்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு போகணும்னு வந்து நாங்கள்.
கிடக்கு பாருங்க.
ஓகேயா, சரி வா. இந்த தப்பானதே உங்களை செக் பண்ண வந்தேன்னு சொல்லி பொதுவாக எல்லா வீட்டையும் இப்படி போகிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பார்க்கத்தானே வேணும்.
ஓகே,
எனக்கு அவ்வளோ கொடுக்குறேன், எல்லாம் பயன்படுத்துங்க.
ஓ, இந்த அங்கே இருக்கிற உறவுகளும் கஷ்டப்பட்டு தானே உங்களுக்கு அந்த பொருள்களை தந்தவங்களா? அப்போ நாங்கள் எங்களை நம்பி தந்தோம்.
ஓ, அதை பார்த்துட்டு
தங்கச்சி சுகமாக இருக்கிறீங்களா? பிறந்த நாள் கொண்டாட்டம் பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? ஆ ஓகே. ஹாஸ்பிட்டல் போனீங்களா கடையில்? இல்லையா?
திருப்பி மேலே கொண்டு போகும்.
வாரக்கிழமை கொண்டு போகணுமா? ஓகே. அன்றைய பிறந்த நாள் பிடிச்சிருந்தா செஞ்சது? ராயனப்பா செஞ்சிருந்தாரு என்ன பிறந்த நாள்? சரி, பால்ராஜ் என்ன வாங்கி தந்த பொருள்களை பார்ப்போமா?
ஓ,
ஓகே. கட்டில் ஒன்று வாங்கி தந்தோமாக்கா?
இருக்குது.
ஆ ஓகே. இங்கே உள்ளே போகலாமாக்கா?
போங்க.
ஆ ஓகே. இந்த கட்டில் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஓகே தங்கச்சி, இந்த கட்டில் இருக்குது, பிரச்சனை இல்லை. பயன்படுத்துகிறா புள்ள படுக்கிறதே இல்லை போல அதில் எல்லாம் பெட்டிகள் கிடக்கு போல.
படுக்கிறா. அது காலையில் தூக்கி ஒதுக்கினேன் வீடு கழுவாண்டு.
ஆ ஓகே. வீல் சேர் ஒன்று வாங்கினோமில்லாக்கா?
வீச்சியாக இருக்கு, பாத்ரூம் இருக்குது.
ஆ ஓகே.
இது ஃபேனும் ஃபில்டர்
அது வாங்கி தந்த ஃபேனாக்கா? ஃபில்லர் யூஸ் ஃபில்லர் உங்களை பூட்ட தெரியாதா?
பூட்டு நான் அண்டையே வச்சுட்டு திருப்பி வச்சுட்டேன். புறா போடு புறா போடுவோம்.
பயன்படுத்துங்கக்கா.
ஓ,
என்ன? ஓகே. வீல் சேர் எங்கக்கா?
இந்த பாத்ரூம் இருக்கு, எடுக்கிறேன் வாங்க.
ஆமாம், தப்பாக நினைக்க உங்களை வந்து செக் பண்ணுறேன்ட்டு.
இல்லை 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 இல்லை, பாருங்க சந்தோஷம்
எனக்கு உங்களோட பொருளெல்லாம் இருந்தால் சந்தோஷம். இதுக்கு ஆ ஓகே. தையல் மிஷின் இருக்குது. எங்கே தச்ச மாதிரியே தெரியலையே.
கரண்ட் இல்லை எங்களுக்கு.
அப்போ நீங்கள் கரண்ட் இல்லைன்னு முதல் சொல்லலையே.
கரண்ட் இல்லை. நான் அண்டைய கதைக்க மறந்துட்டேன். கரண்ட் இல்லைன்ட்டு.
அப்படியா?
கரண்ட் இல்லை, அந்த மண்ணெண்ணெய் கூட இல்லை. செட்டில் 3 நாளா மண்ணெண்ணெய் இல்லை. திருப்பி நம்ம
மண்ணெண்ணே என்னதுக்கு மிஷினுக்கு?
வீட்டு விளக்குக்கே இல்லை, கரண்ட் இல்லை.
ஆ கரண்டு.
இப்போ தர இல்லை, தாராங்கல்ல கரண்ட் எங்களுக்கு காசு வேணுமா தாராங்க.
ஆ அப்போ நீங்கள் அன்றைக்கு எங்களோட கதை கேட்க சொல்லியிருந்தீங்கன்னா அதையும் செஞ்சு தந்துருப்போமே.
கதைக்க மறந்துட்டேன். கரண்ட் இல்லை, எதுவும் சொல்ல மறந்துட்டேன்.
தம்பி சும்மா இருக்கிறீங்களா? பள்ளிக்கூடம் போகிறீங்களா?
இந்த அங்கால இருக்க பாருங்க வீச்சியர்.
Wheel chair okay.
வாங்க தம்பி வாங்க.
ஆ ஓகே. இதில் இருக்குன்னா வீல் சேர். சரி ஓகே.
ம்
இது உங்களுக்கு லண்டன்லேருந்து ஒரு அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு வாங்கி தந்த வேன். அந்த உடனடியாக அம்மாவோட பேரும் எனக்கு ஞாபகத்துக்கு வரையில.
ம் அந்த கொமட் தான் பாவிக்கணும். அது உடைஞ்சிட்டு அவளுக்கு.
இது இந்த கமெண்டா?
ஓ, அதுதான் யூஸ் பண்ணுறது. அது கீழாலெல்லாம் இத்து போச்சு.
ஆ அப்போ நான் உண்மைக்கும் பாருங்க, அன்றைக்கு நான் பிறகு இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா கட்டாயம் நான் வாங்கி தந்திருப்பேன்.
அந்த இதுக்கும் அந்த யோசனையில எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
எல்லாம் மறந்துட்டீங்க. இவங்களும் இந்த உதவி செய்ய.
இந்த கதிரையிலேருந்து தான் கலட்டின கதிரை கழுவுற இதுல இருந்து வீச்சியெல்லாம் கழுவினா பல்லா போயிடும்.
ஆ அதுவும் முடிஞ்சிட்டுதா?
இதுல இருந்து கழுவி இது உடைஞ்சிட்டு இது குத்தி குத்தி காலில் புண்ணால இந்த கல்லில் வச்சுட்டு இருக்கிற கால் உடைஞ்சிட்டு.
ஆ ஆ அப்படியா? ஆ அப்போ கரண்ட் பில்லை நீங்கள் செய்கிறேன்டா இவ்வளோ ஏன்னாக்கா 2.5 லட்சம், 1 லட்சம், 1,20,000 காணும் போல.
கரண்ட் வேலை 2.5 லட்சம் ரூபா கேட்டவங்க. தூரம் 3 மீட்டர் தூரத்துக்கு இருக்கான்.
ஆ
முதல் கேட்டவங்க 2.5 லட்சம் ரூபா. அப்புறம் அண்டைக்கு போய் கதைச்சு நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் எடுக்கிறேன்டா 2.5 லட்சம் ரூபா கேட்டவங்க.
ஆ
இப்போ பிறகு திருப்பி போய் ஏதாச்சும் நாங்கள் அவ்வளோ வசதி இல்லைன்ட்டு 2 லட்சம் ரூபா சரி கட்டுங்க, 4 தூண் போட இருக்கு உங்களுக்கு, தூணுக்கெல்லாம் அரசாங்கம் ஒதுக்கையில் வயருக்கெல்லாம் உங்களுக்கு ஏழாவில் இருக்கிறவங்களுடைய காசு கட்டினா தாங்க தனிப்பட்ட ரீதியில் தருவோம்ண்டு.
ம் ம்
அது பெக் புண்ணெல்லாம் நாங்கள் கடிதம் கொடுத்தோம். நாங்கள் வந்து இவருக்கு பெக் புண்ணெல்லாம் இருக்குது இதுக்குள்ளே இருந்து.
ஓ
அப்போ அதால் நாங்கள் கொடுத்தோம். இனி இந்த இதில் தான் நாளை இருத்தோம். புண் வரும் நான் மருந்து கட்டுறது.
ஆ
அதுக்கு உயிரில் தான் அந்த மருந்துகள் இதெல்லாம் வாங்குறேன் நான் போயிட்டு.
இப்போ உங்களோட வீட்டை தாண்டி இஞ்சாயிரம் கரண்ட் எடுத்துருக்கணுமா?
அந்த எங்களோட வீட்டிலேருந்து 3வது 4வது வீட்டு இருக்குது.
ஓ, இஞ்சால வீடுகள் இருக்குல்ல?
இஞ்சால இல்லை, இங்கே இருந்தால் மருந்து வீடு இருக்குது.
ஏ நம்ம வரைக்க வீடுகள் இருக்குது எங்களை. கரண்ட் இல்லையா?
இஞ்சால ஒரு வீட்டையும் கரண்ட் இல்லை.
ஆ ஏன் ஒருத்தருமே எடுக்கல கரண்ட்?
கொடுக்கல அவங்க போஸ்ட்டு தூரம் கூடாண்டா எல்லாருக்கும் கொடுக்கல.
போஸ்ட்டு நீங்கள் போடணும்னு சொல்லி. ஓகே ஓகே.
இப்போ நான் எனக்கு அவசரம் தேவைண்டு கரண்ட் இல்லாதபடியாக மண்ணெண்ணெய் வாங்க காசும் வேணும்.
ம் ம்
இருட்டுக்கு 3 நாள் இதில் மண்ணெண்ணெய் இல்லை, செட்டில் இங்கேயும் மண்ணெண்ணெய் இல்லை.
ம் ம்
3 நாளும் கட்டை கொளுத்திட்டு படுத்துனாங்க. நேரத்துக்கு சமைச்சு சாப்பிட்டு 3 நாள் இல்லாட்டி அந்த அந்த சார்ஜர் லைட் ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்.
அது இந்த பாருங்க கரண்ட் இல்லை அன்றைக்கு.
அப்போ நீங்கள் எனக்கு இப்போ கரண்ட் இல்லைன்னு சொல்லிவிட்டீங்களா? இப்போ நான் அவ்வளவு உறவுகள் உங்களுக்கு கஷ்டப்பட்டு.
இதில் தான் நாங்கள் எரிக்கிறது. இது சார்ஜ் போட்டால் கொஞ்ச நேரம் எரியும், பிறகு நின்றுடும்.
இப்போ பாருங்கள், இதில் ஃபேன் வாங்கின்னு வந்தது, ஃபேன் உங்களுக்கு பிரயோசனம் இல்லாமல் போயிட்டு கரண்டால்.
ஆ
இப்போ தையல் மிஷின் இதாகிட்டுது, தையல் மிஷினும் தைக்கலாலோ.
ஆ
இப்போ நீங்கள் என்னட்ட வந்து கரண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால் நான் தையல் மிஷின் வாங்கியிருக்க மாட்டேன்.
நீங்கள் அதை சொல்ல மறந்துட்டேன்.
நான் என்ன செஞ்சிருப்பேன், கோழியோ இல்லை உங்களுக்கு ஒரு மாட்டையோ வாங்கி தந்திருப்பேன்.
ஆ எனக்கு இப்போ பால் மாடுண்டா பாலை கறந்து சரி விற்கலாம்.
ஓ ஓ நான்
இனி தையல் மிஷின் நான் கேட்டேன் தான் கரண்ட் இல்லைன்ட்டு. மிஷின் இருக்குது, அதுக்கு தைக்கிறது துணி வேணும்.
ம் ம்
அதுக்கு நீங்கள் வந்து அடுத்த நாளே கடைக்காரர் எல்லாம் வந்துட்டாங்க.
கடன் காசுக்கு ஆக்கள் வந்துட்டு போகணும்.
நீங்கள் சாமான் கொண்டு வந்தானே காசு தந்துட்டு போயிருப்பேன்.
ஆ ம் ம்
உண்மையிலேயே காசு இல்லை. நீங்கள் வந்துட்டு சாப்பாடு தந்துட்டு போனீங்க. இப்போ இந்த இரவு விடிய பின்னேரம் வந்துட்டாங்க கடைக்காரர்.
ம் ம் கடன்காரரா?
75,000 ரூபா கடன் நிற்கிது. முதல் பழைய கணக்கு ஒரு வருஷத்தான்.
சி ஆ ஆ
திருப்பி வேறு வேறு கடையில் வாங்கினாங்க.
ம் ம்
சமுத்தி வரும் நலம்புரி வரும் எங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டாங்க.
ம் ம்
நான் அப்போ அவன் அதால் சொல்லிட்டு போயிட்டாங்க, காசு வேணும் தங்களுக்கு கடன்.
ம் ம்.
ஒரு கடையில் 35,000, ஒரு கடையில் 35,000 போன வருஷம் பையனை.
சி போன வருஷம் வாங்கின கடன் இன்னும் கொடுக்கலையா?
இதுகளுக்கு என்ன என்ன தவிர எனக்கு வரையில.
ஆனால் என்னட்ட சொன்னீங்களா அந்த வீடியோவில் கடன் விஷயம் சொன்னீங்களே?
ஓ கடன் விஷயம் கையில் இங்கே இது சப்பாத்து இல்லாமல் போகல.
நான் கடன் விஷயம் சொன்னீங்க, கரண்ட் விஷயம் சொல்லாம விட்டீங்க.
ஆ கரண்ட்டு தான் இல்லை. இந்த பாருங்க வயரிங் வேலை செஞ்ச நாங்கள் தாரமண்டு நாங்கள் வீட்டை வரையில கரண்டு எல்லாம் இப்போ வயரிங் வேலை செய்கிறதுலேருந்து எல்லாம் செய்யணும்.
ம் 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 ம். சரி, நீங்கள் இப்போ இது கரண்ட் இல்லை ஒன்று போட்டு தையல் மிஷின் யாருக்கும் கொடுத்து போட்டு கோழியை கிளியை வாங்குறீல்ல.
முழு சாமான் ஒன்றும் இல்லை இல்லை.
நான் போயிட்டு இப்போ இதை விஷயத்தை சம்டைம் அனுப்பி இதை யூடியூப்பில் போடுவேன். நான் உங்களோட விஷயங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஆ ஆ
நான் அப்படி பார்க்க வந்து நல்லா பாருங்கள், உங்களோட பிரச்சனைகள் எங்களுக்கு திரும்ப தெரியுது.
திருப்பி நீங்கள் வருவீங்களோ வரியாண்டை கதை கேளுன்னு திருப்பி யோசித்து மூளை குழப்பிட்டு இருந்தேன் நான்.
ம்
என்ன செய்வோம்ண்டு. எனக்கு நான் தந்த பொருள் எதுவுமே அழிக்க மாட்டேன்.
ம் ம்
இப்போ எனக்கு பால் மாடு வரும், இது மிஷின் கேட்டேன் நான் அது இல்லை. பால் மாடும் வாங்கி தந்தால் நல்லந்தான். மிஷின் இருந்தால் கரண்ட் வந்தால் தைப்பேன்.
ம் ம் ம்
மாடு இல்லாட்டி ஒரு முட்டை கோழியோட கூட்டோட கோழிகள் அது வந்தால் வரலாம்.
ம் ம்.
முதல் முக்கியமான விஷயம் இந்த பிள்ளைக்கு காலை உங்களுக்கு ஆம்பளை காட்ட இயலாது.
ஓ அப்படி.
இப்போ பம்பஸ் காட்டியிருக்கிறா. இங்கே பாருங்க கீழே நிலம் முழுக்கையில். இப்போ அவள் நிலம் முழுக்கிறது அதுக்கு ஒரு 5 பக்கெட்
ம் ம். இப்போ என்னண்டாக்கா ஒரு பொருளை வந்து பயன்படுத்தாமல் இப்போ இருக்கிறது வந்து எனக்கும் விருப்பம் இல்லை.
இங்கே எனக்கு தண்ணி மற்ற கரண்ட் வந்தால் தண்ணிக்கு மோட்டர் இல்லை, குழாய்க்குள்ள இறக்க மோட்டர் இல்லை.
ம் ம் ம். அப்போ இப்போ என்ன தண்ணி எடுக்கிறீங்க?
இப்போ ஒரு ஹேண்ட் பம்ப்லாம் அடித்து எடுக்கிறேன்.
அடிச்சு அடிச்சு எடுக்கிறீங்களா தண்ணி?
அந்த இங்கே மூட்டெல்லாம் நோவும், குளிக்கிறதுக்கு மேலாது, உடுப்பு துவைக்கணும்.
ம் ம் ம்
அவள் முந்தி உடுப்புகளை பப்புகளை அங்கே அம்மா கிட்ட இருக்க தண்ணி லைன் வரும் துவைக்கிறது. இப்போ அடித்து அடித்து துவைச்சி எனக்கு கை மூட்டை இயலாது.
ம். நான் பார்ப்போம் பொதுவான ஒரு உதவி. இப்போ சம்டைம் நான் இந்த வீடியோ போடுவேனாக்கா இதை யாரும் பார்த்து உங்களுக்கு இது கரண்ட் வசதி செஞ்சு தந்தால் நான் செஞ்சு தரேன்.
ஒரு பழைய வாஷிங் மிஷின் இருந்தாலும் ஆ
இல்லைன்னு சொன்னால் நான் கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு நான் இன்னொரு சம்டைம்ஸ் சில உதவியாளர்கள் இருக்கிறேன். பொதுவாக வீடியோக்கள் ஒன்றும் பார்க்காம ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு செய்யுங்க.
ஓ
அப்படி எதுவும் வந்தால் கரண்ட் தான் எனக்கு இவ்வளவு லட்சம் ரூபா பெறுமதியில் அந்த இதை உங்களுக்கு வாங்கிட்டு நீங்கள் தைக்காமல் இருக்கிறேன்னு அதை இன்னொரு குடும்பத்துக்கு கொடுக்கணும்னா எனக்கு யோசனை வரும்.
ஓ அது எனக்கு அதற்கு கவலை, அதற்கு கவலை எனக்கு. என்ன பாருங்க, எங்கே அவ ஃபோன் வேலை செய்யாது, எங்கள் ஃபோனில் எங்கே சார்ஜுகள் இருக்காது, காசுகளும் இருக்கையில் ஃபோனில் காசும் இல்லை.
நீங்கள் கால் பண்ணி சொல்லவும் இல்லையே எனக்கு. ம் சரி, ஓகே, நான் பார்க்குறேன். அப்போ இது விரைவில் ஒருக்கா பார்க்குறேன்.
இப்போ இந்த துணி வாங்குறதுக்கும் காசு வேணும்.
நான் திருப்ப ஒருக்கா வருவேன். அப்போ இந்த கரண்ட் இல்லைன்னு போட்டு மிஷினை வைக்கக்கூடாது.
ஆ
நான் திருப்ப கட்டாயம் வந்தே ஆவன்.
அப்படியே இருக்கும். நீங்கள் வார நேரம் இருக்கா?
வேறு நான் எப்போ சரி ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் தையல் மிஷின் இருக்கும்.
ஆ
சரியா? ஓகே, நான் கரண்ட் விஷயத்தை இருக்கா நான் பார்க்குறேன். உங்களுக்கு அத்தியாவசியம் தானே கரண்ட் விஷயம்.
கரண்ட் விஷயம் முக்கியம். கரண்ட் தந்தால் எனக்கு ஒரு மோட்டர் மாதிரி பார்த்து வாங்கி தந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே, நான் <laughs> எல்லாத்தையும் வாங்குறலாம்னு நிற்கிறீங்க.
ஏனெண்டா மோட்டர் இல்லை, கரண்ட் தந்தால் மோட்டரும் வேணும்.
ஆ ம்
அது வந்தால் நான் வேறு இந்த தையல் மிஷினும் கரண்ட் வந்தால் தோட்டம் செஞ்சு அதோடய நாங்கள் தோட்டம் செய்வேன் நான்.
ம் சரி, ஓகே, நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேனாக்கா நான் வந்தது வந்து உங்கள்கிட்ட அந்த பொருள்கள் இருக்கான்னு பார்க்க.
அந்த ஆ
ஆனால் இப்போ இந்த வீடியோ நான் யூடியூப்பில் போடுவேன்.
ஆ
போட்டு உங்களுக்கு அப்படி வேறு யாரும் உதவி செஞ்சால் அதை நான் கட்டாயம் உங்களுக்கு அதை செஞ்சு தரேன்.
யார் வந்தாலும் பார்த்து இல்லை, இந்த கரண்ட் எடுத்து தந்தால் பெரிய உதவி.
ஓகே.
ஏண்டா மண்ணெண்ணெய் வாங்க காசே இருக்காது என்னட்ட கையில்.
ம் ம்
இத்தனை நாள் நாங்கள் இருட்டில் இருந்திருக்கிறோம். நேரத்துக்கு சாப்பிட்டு படுக்கிறது இருட்டில்.
ம் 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 ம்
இதுகள் பயந்து கத்தம், நெருப்பு வீட்டுக்கு மூட்டலாம், முத்தத்தில் மூட்டுறது, கட்டையில் மூட்டிட்டு படுக்கிறது.
ம்
அப்போ இந்த இது தனியாக படுக்கவும் பயம் இதுக்குல்ல, கரண்ட்டுகள் இல்லாமல் பிள்ளைகளை வச்சுட்டு.
ம்.
மற்றது இந்த அவ தனியாக இருந்து யோசிப்பா இருந்துட்டு தனக்கு.
வாங்க தங்கச்சியோட கதைப்போம் கொஞ்ச நேரம். தங்கச்சி சுகமாக இருக்கிறீங்களா? எந்த மாதிரி அன்றைக்கு வாங்கிட்டு வந்த ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜனப்பா வாங்கி தந்த உடுப்பெல்லாம் போட்டிங்களா? ஓகே, சந்தோஷம் தானே அன்றைக்கு பொருள் என்ன? அப்போ என்ன அன்றைக்கு நீங்கள் கரண்ட் இல்லாத விஷயத்தை சொல்லல? வீட்டில் இருந்த பொருள் எதுவும் அம்மா அங்கே மடைவு கடை விற்ற மாதிரி எதுவும் தெரியுமா? இல்லை தானே? வித்தோ ஓகே, இல்லை போய் சொல்ல மாட்டாளே. ஓகே, சுகமாக இருக்கிறீங்களா? வருத்தம் ஒன்றும் இல்லையா? அப்போ இனி எப்போ ஹாஸ்பிட்டல் போகணும்? சரி, அவ்வளோ நான் கஷ்டப்படுத்த விரும்பல. ஓகே அண்ணா போயிட்டு வரட்டா? சரி, அண்ணாவை போய் மறக்கக்கூடாது. அண்ணா அடிக்கடி வருவோம் போட்டா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் நான் ஹெல்ப் பண்ணிக்கொண்டே இருப்பேன் தங்கச்சிக்கு. நீங்கள் யோசிக்காதீங்க, சரியா? ஏதோ ஒரு சரி, நான் இப்போ கூட உங்களுக்கு அந்த மாதம் மாதம் பம்பஸ் வாங்குவா.
மாதம் மாதம் இந்த பம்பஸ் வாங்குறதுக்கு பம்பஸ் வரும், பீரியட் வர ஆளுக்கு.
ம் ம்
இப்போ இந்த ஜூரின் வந்து 3 மாதம் தான் கரெக்டாக போடணும்.
ம் ம்
இது 3 மாதத்தால் கலட்டுனா இனி துணி தான் நாளுக்கு வைக்கணும்.
ம் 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 ம்
பம்பஸுக்கு இல்லை. ஒவ்வொரு ஒரு கடை கடையாக இப்போ முந்தி மாதிரி உதவி செய்ய மாட்டேனா.
ம் நானாக்கா இந்த பம்பஸ் இதெல்லாம் நான் இப்போ யோசிக்க மாட்டேன்.
பம்பஸ் இல்லை,
உங்களுக்கு கரண்ட்டை தான் நான் யோசிப்பேன். கரண்ட்டை நீங்கள் தையல் மிஷினை வச்சு தச்சு நீங்கள் வாங்கணும்.
கரண்ட்
அதுக்கு தான் தையல் மிஷின் வாங்கி தந்தது.
அது நான் வாங்குவேன், அது வாங்குவேன் நான்.
சரி, ஓகே. இருந்தாலும் நான் மாதம் மாதம் தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கொண்டு சின்ன ஹெல்ப் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறேன்.
சின்ன ஹெல்ப் பண்ண பண்ணிங்கன்னா நல்லா. ஆ கரண்ட் தான் நான் முக்கியம் வேணும்.
இப்போ நான் கரண்ட் விஷயத்தை பார்ப்பேன். நான் யாரோட கேட்சி பார்க்குறேன். ம் ம் கரண்ட் ஓகே.
என்ன இல்லாட்டியும் கரண்ட் எடுத்தாங்க நல்லா.
அப்போ அண்ணா போயிட்டு வரட்டா தங்கச்சி? சந்தோஷம். அண்ணா இந்தியாவில் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்ய வந்து நான் அப்போ வீட்டை வந்து பார்த்துட்டு போக வந்து நான் என்ன போயிட்டு வரட்டா? சரி, நான் அடுத்த முறை வரைக்கும் நான் இந்த முறை உங்களோட வீட்டை வாரேன்னு நான் பிளான் பண்ணல. திருப்ப நான் வருவேன் இந்தியாவில் கட்டாயம் வருவேன். நான் இப்போ ஒரு கிழமைக்குள்ளே வருவேன். பெரிய பிள்ளைக்கு ஒரு இன்ச்சு ஆப்பிளும் வாங்கிட்டு வரேன். ஓகே, பாய்.
நன்றி சார்.
சரிம்மா, போயிட்டு வரட்டா? ஓகே தம்பி, பாய்டா.
நன்றி, வணக்கம். பாய்.